பிக்பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே இப்போ ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த சீசனோட டைட்டில் வின்னரா யாரு தாண்டா வருவா அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இப்போ ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச நம்ம முத்துக்குமரன் அவர்கள் தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வந்திருக்காரு. அதுவும் எக்கச்சக்கமான ஓட்ஸ மக்கள் கிட்ட இருந்து வாங்கி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்காரு. அதே சமயத்துல பல ரசிகர்கள் நடிகை சௌந்தர்யா தான் உண்மையான டைட்டில் வின்னர், அவங்களுக்கு தான் அதிகமான சப்போர்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த சீசனோட டைட்டில் வின்னரான நடிகர் முத்துக்குமரன் அவர்களை சமூக வலைதளங்கள் முழுக்க லட்சக்கணக்கான ரசிகர்கள் பாராட்டிட்டும் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த வெற்றியை முத்துக்குமரன் ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் தன்னை மாதிரியே கனவை நோக்கி போராடிட்டு வர்ற ஒவ்வொரு கலைஞனுக்கும் சமர்ப்பிக்கிறதா சொல்லியிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க முத்துக்குமரன் அவர்கள் இந்த பிக்பாஸ் சீசனோட டைட்டில் வின்னரா வந்திருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழா த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம.